ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஏப்ரல் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான பலாபலன் கிடைக்க போகுது, இருக்கிற இந்த 5 கிரக சேர்க்கை, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சூரியனுடைய டிரான்சிட், இதெல்லாம் வச்சு இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்பொழுது பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா மக நட்சத்திரம். மகம் ஜகத்தை ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை? எல்லாத்துக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கான, மென்டலி ஸ்ட்ராங்காக, ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக, சமயோஜித புத்தியோடு அடுத்தவர்களை கவரக்கூடிய அதி நுட்பமான என்னுடைய ஆளுமையால் அனைவரும் வசீகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் மக நட்சத்திரக்காரர்கள் இல்லை? இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இருக்க போகுது முதல்ல ஒரு 15 நாட்கள் 8ஆம் இடத்தில் ஒரு 6 கிரக சேர்க்கை, 5 கிரகம் ப்ளஸ் கேதுவுடைய பார்வையும் சேர்த்து ஒரு 6 கிரகத்துடைய இணைவு அப்படின்றது இருக்க போகுது. ஒரு லைட் 8ஆம் இடத்துல இருக்குது. நல்லதா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 8ல் போய் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு வகையில் ப்ளஸ், ஒரு வகையில் மைனஸ். என்ன கேட்டால் மக நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு 50-50 சொல்லலாமா? முதல் 15 நாட்கள் ஒரு 50% லைட்டாக தீமை, அடுத்த 15 நாள் 50% சூப்பராக இருக்க போகுது. ஸோ ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே தாக்காட்டிட்டு போயிட்டிங்கன்னா ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு அப்புறம் காலர் தூக்கி விட்டு கெத்தாக நடந்துடலாம். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ மகநட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசில் ஏதோ ஒரு சஞ்சலம் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்குல்ல, நைட்டு தூங்க விட மாட்டேங்குது, வாழ்க்கை குறித்து ஏதோ ஒரு பயம் இப்போ ஏன் ஆரம்பிக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்களாம் சுனாமியிலே ஸ்விம்மிங் அடிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்ன? சிம்மம்னாலே வந்து நிற்கிற தோரணிலே எல்லாற்றையுமே அடக்கி ஆண்டு விடுவீர்கள். ஆனால் தேவையில்லாத 8ஆம் இடம்ன்றது கொஞ்சம் அவப்பெயர். ஸோ தேவையில்லாத அவப்பெயர் வர்றது, தேவையில்லாமல் நீங்கள் செஞ்ச வேலைக்கான ரெகக்னேஷன் கிடைக்காம போகிறது, கஷ்டப்பட்டு உழைச்சுமே அதுக்கான கரெக்டான ஒரு ஊதியம் கிடைக்காம போகிறது, அப்புறம் வா அப்புறம் வான்ற மாதிரி உங்களை வந்து கொஞ்சம் தாக்காட்டி விடுறது. எனக்கு தெரிஞ்சு 2.5 வருஷமாகவே கொஞ்சம் அப்படி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த ஒரு 15 நாட்கள் கொஞ்சம் அப்படி தான் இருக்க போகுது. நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி ராசி பலன் எதற்கு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த இடத்துல இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்த நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் போய் ஒரு ஸ்கேன் எடுக்கிறீங்க, வயிற்றில் ஏதோ பிரச்சனைலாம் இருக்குது, இல்லை உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னா அதை மாற்ற முடியுமா? இருக்குது. பட் நம்ம மாத்திரை மூலமாக அதை வந்து ஒரு சொல்யூஷன் பண்ணிக்கலான்ற மாதிரி பிளான்ட்ரி பொசிஷன் காலத்திற்கு இப்படி தான் இருக்கிறது. ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த தடவை 8ஆம் இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது வந்து 8ல் இருக்கலாமா அப்படின்னா ஒரு வகையில் இருக்கலாம். அது விபரீத ராஜயோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஆனால் அதே 8ஆம் இடம் தான் வம்பு வழக்கையும் சொல்கிறது. பொருள் சரக்கு கொடுக்குறது 8ஆம் இடமாக இருந்தாலுமே வம்பு வழக்க சொல்கிறது, வம்பு வழக்குன்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் ஆயில் பிரச்சனை, கொஞ்சம் உடல்நிலையான பிரச்சனை, கொஞ்சம் உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியலன்ற மாதிரியான பிரச்சனை, இதெல்லாமே கிரியேட் பண்ணுற இடம்னா இந்த 8ஆம் இடம் தான். இன்னும் சொல்லப்போனால் டீப்பாக ரகசியங்கள் போயிருந்த இடமும் 8ஆம் இடம் தான். இந்த இடத்துல இத்தனை கிரகங்கள், அதுவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே போய் உட்காந்துருக்கிறது அப்படின்றது சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய சவால் நிறைந்த மாதமாகத்தான் இருக்கும். யூஸ்வலி வந்து 8ல் வந்து சனி வர்றதுக்கு முன்னாடி இந்த கிரகமும் உட்காந்து பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டெஸ்டிங்கை வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் சமாளிக்கிறீங்களா இல்லையான்றது இந்த ஏப்ரல் மாதம் எப்போது முதல் 15 நாட்கள். ஓகே, அடுத்த 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பராக இருக்க போகுது. இதெல்லாம் சொன்னேன்ல, அப்படியே ரப்பர் வச்சு அழிச்சிட்டு அப்பாடி அப்படின்லாம். ஏன்னா ராசிநாதன் உச்சமடைய போகிறார், வேற என்ன வேணும்? ராசிநாதன் ஒரு ஆள் போதும், உலகத்துக்கே லைட்டு கொடுக்கறது நம்ம தான். நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லாரும் வந்து விழுங்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி கொடுத்துருவோம். அடுத்த 15 நாட்கள் ஏப்ரல் 15 தேதிக்கு அப்புறம் உடல்நிலை அப்படின்றது அல்டிமேட்டாக சீராக போகுது. யாருக்கு? சிம்மராசிக்காரங்களுக்கு, எஸ்பெஷலி மக நட்சத்திரக்காரங்களுக்கு. நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு அப்படின்றது தொடங்க போகிறது. இது வரைக்கும் வேலை அப்படின்ற இடத்துல வந்து ஏதோ ஒரு மைனஸ் ஓடிட்டு இருக்கு, இல்லை ஏதோ ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இல்லை வேறு கம்பெனி மாறலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கான ஆப்ஷனே கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயாவது ஆஃபர் வருமா நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் 15ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15க்குள்ளே சூப்பரான டைம் பீரியடு சிம்மராசிக்காரங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. நம்புங்க, எஸ்பெஷலி மக நட்சத்திரத்துக்கு கிரியேட் ஆக போகுது. ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேதுனாலே வந்து ஞானக்காரகன், யோகக்காரகன், போகக்காரகன் தான். அப்போ இந்த யோகம் எல்லாம் உங்களுக்கு வந்து குருவின் வாயிலாக கிடைக்க போகிறது. அதி அற்புத டைம் பீரியடு தாங்க, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. முதல் 15 நாட்கள் கொஞ்சம் கவனமாகவும், போயிட்டு வர இடத்துல கவனம், வண்டி வாகனங்களில் கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம், கொடுக்கிற சொல்லில் கவனம். செல்வாக்கு சொல்வாக்கெல்லாம் ஆஃப்டர் 15க்கு மேலே தான் உயரப்போகிறது. அது வரைக்கும் யாருக்காவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அது கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு கொடுங்க. இல்லை அதுவே வந்து வேதாள மாதிரி கழுத்தில் ஏறி உட்காந்துட்டு சொன்னேன் இல்லை சொன்னேன் இல்லை சொன்னேன்ற மாதிரி உங்களை வந்து ஒரு டார்ச்சருக்குள்ளே கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால் 7ஆம் இடம்ன்றதே என்ன சொல்கிறது, 8ஆம் இடம்ன்றதே 7க்கு 2 தான். அப்போ கொஞ்சம் கணவன் மனைவியிடம் இல்லை சொசைட்டியில இல்லை பார்ட்னர்ஸ் கிட்ட கொடுக்குற பேச்சு வார்த்தையில் நம்பிக்கை உத்தரவாதங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப அதிகவனமாக இருக்கணும். இப்போதைக்கு முதல் 15 நாட்களில் நிறையா பேருக்கு வந்து சின்ன குழந்தைங்களாக இருந்தால் கூட சின்னதாக லைட்டாக அப்படி மேலேருந்து கீழே விழுறது, இல்லை சும்மா விளையாடும் போது சைக்கிள்லேருந்து கீழே விழுந்து சராய்க்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் உடல் உபாதைகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தயவு செஞ்சு நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, நான் நம்புகிறேன் இந்த விஷயத்தை. டெய்லி மகநட்சத்திரக்கார குழந்தைங்க வீட்டில் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உப்பை சுற்றி நைட்டு அந்த குழந்தைக்கு தண்ணியில் கரைச்சி போட்டுருங்க. இதை பண்ண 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 அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவங்கள சுற்றி வரக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே அந்த உப்பு அப்படின்றது சரி பண்ணிடும். அவங்க ஆறா கிளென்ஸ் ஆகும்போது வேறு எதுவும் புதுசாக வந்து உள்ளே நுழையாது, எந்த பிளான்ட்டோட எனர்ஜியுமே இது பண்ணாது. ஸோ அதனால் உப்பு சுற்றி தினம் மகநட்சத்திரக்கார பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் 50 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, உங்களுக்கு நீங்களே சுற்றி ஒரு தண்ணியில் போட்டுருங்க. உப்பு கரையிற மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முதல் 15 நாட்கள் விலகி ஓடிடும். ஓகே, அடுத்த 15 நாள் சூப்பராக இருக்குது, கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே கிடைக்க போகுது. இது வரைக்கும் வேலை இல்லைன்றவங்களுக்குலாம் வேலை கிடைக்க போகுது. ஏன்னா சூரியன் உச்சமடைய போகிற மே மாதம் 5ஆம் தேதி வரைக்குமே இது நீடிக்க போகுதுன்ற போது ஒன்றும் பெருசாக இல்லை. கொஞ்சம் தலைவலியை பார்த்துக்கணுமோ, தலை சம்மந்தப்பட்ட இடத்துல சின்னதாக வந்து ஒரு, ஏன்னா மக நட்சத்திரம் அப்படின்றது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேதுவுடைய நட்சத்திரமாக அஸ்வினியில தான் போயிட்டு சூரியன் வந்து உச்சமடைவார். அப்போ தலை, இந்த கண்ணு, இது ரெண்டுலையும் வந்து தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸையோ இல்லை வலியோ இல்லை வேதனையோ கொடுக்கக்கூடிய, அது அஸ்வினிக்கும் கொடுப்பாரு, மகத்துக்கும் கொடுப்பாரு, மூலத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு கொடுப்பாரு. ஸோ தலைவலி தலைவலின்ற அவஸ்தைப்படக்கூடிய தன்மையெல்லாம் வந்து இருக்கும். கொஞ்சம் இஎன்டியை வந்து பார்த்துக்கணும், கண்டிப்பாக பார்த்துக்கணும். த்ரோட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பார்த்துக்கணும். கால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணாதீங்க. மகநட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உடம்பு முடியலன்னா இமீடியட்டாக போய் டாக்டரை பார்த்துட்டு வாங்க. டாக்டர் ஃபீஸை கொடுத்துட்டு வந்துருங்க. சூரியனுடைய இதை கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த 8ஆம் இடத்து விஷயம் அப்படியே நின்று போயிடும். அது தேவையில்லாமல் நான் என்னுடைய மதிநுட்பத்தால் நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து மற்ற பிளானட்லாம் தூண்டி விட்டுரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக இருமல் ஆரம்பிக்கும் போதே டாக்டரை பார்த்து விட்டு வர்றது அப்படின்றது அடுத்து ஒரு 10 நாள் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வழியெல்லாம் காட்டி கொடுக்கும். ஸோ மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனிக்குள் என்ட்ரி ஆகக்கூடிய மாசமாக இருக்குது இந்த ஏப்ரல் மாதம். முதல் 15 நாட்கள் கொஞ்சம் 6 கிரகங்களுடைய இணைவு கூட்டமைப்பில் இருக்க போகிறனால கவனம். போயிட்டு வர இடத்துல வண்டி வாகனங்களில் வித்தெல்லாம் காட்டாதீங்க. என்ன சொல்கிறது, 13 வயதில் இருக்கக்கூடிய என் அருமை மிகுந்த குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் எல்லாவற்றிலும் கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம். ஏன்னா வந்து அங்கே சுக்கிரன் உட்காந்து பத்தாவதுக்கு புதன் உட்காந்து பத்தாவதுக்கு ராகு உட்காந்து தேவையில்லாத 13 வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் படிக்கிற குழந்தைங்க தேவையில்லாத ஏதாவது ஒரு இதில் மாட்ட வச்சுருவார். அதனால் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு பத்திரமா இருந்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற மக நட்சத்திரத்தை குழந்தைகளை ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. பெரியவர்கள், பெற்றோர்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ண வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கீங்க. இந்த 2.5 வருஷம் கண்டிப்பாக மக நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய வருடம். வேறு மே மாதத்துக்கு அப்புறம் வேறு திரும்ப வேறு வந்து கேது உங்ககிட்ட தான் உட்காருவே நடமுடிச்சு வேற வந்து உட்காந்துக்கிறாரு. என்ன பண்ணுறது? யாருக்கு ரொம்ப வந்து கடவுளை பிடிக்குமோ, இல்லை அப்படி சொல்லக்கூடாது, கடவுளுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள தான் வந்து வச்சு செய்வாராமா. அப்போ சிம்ம ராசிக்காரங்களை வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சனால தான் ஒரு கிரகம் இல்லை, 2 கிரகம் இல்லை, ஒரு 6-7 கிரகத்தை உங்கள்கிட்ட கொடுத்து எப்படி சமாளிக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு உலகத்திற்கு உங்களை வந்து பறைசாற்றுவதற்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய மாதமாக, ஃபிசிக்கலி கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய மாதமாகத்தான் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. நான் விளையாட்டுக்கு சொல்லலை, ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன். எல்லாவற்றிலும் கவனம், இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம், பேசுகிற வார்த்தையில கவனம். நீங்கள் ஒன்று பேசுனீங்கன்னா ஏத்தாப்புல இருக்கவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. அதனால அதில் கவனமாக இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. ஓகே, என்ன கலர் எனக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கும்? ஒயிட் கலர் பயன்படுத்துங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சோண்டு உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரை வந்து கொடுக்கக்கூடிய கலராக இருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் க்ரீன் கலர்லாம் பயன்படுத்துங்க. என்ன மேடம் க்ரீனா அப்படின்னா, ஆமாம், கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். அது ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஒரு நன்மையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கண்டிப்பாக 12ல் செவ்வாய் இருக்கார், அதுவும் வந்து நீச்சமாக இருக்கார். அதனால் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் வித்தை காட்டாதீங்க. போயிட்டு வர இடங்களில் சண்டை சச்சரவை இழுத்துக்காதீங்க. தேவையில்லாமல் நம்ம தான் பெரிய ஆளுன்னு சொல்லி ஏதாவது ஒரு காட்டி அவங்க இடம் வந்து நோஸ்கட் பட்டு வர மாதிரியான டைம் பீரியட்லாம் க்ரியேட் பண்ணி விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அண்டையலார் வீட்டிடம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். தேவையில்லாத கொஞ்சம் அண்டையலார் வீடுகளிடமிருந்து கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான நேரம்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். நிறைய வந்து ஒயிட் பேஸ்டு கலர்லாம் பயன்படுத்துறீங்க, பீச் கலர்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த தடவை மக நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் அப்படின்றது கண்டிப்பாக இனிதே உதயம். ஓகே, நிறைய சன் ரைஸ் ஆகிற மாதிரிலாம் பார்ப்பீங்க இந்த தடவை. பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். நிறையா வந்து சூரியன் உதிக்கிறத பார்க்குறது, இல்லை கடலுக்கு மேலே சூரியன் மறையிறதை பார்க்குறது, கடலுக்குள்ளே சூரியன் மறையிறதை பார்க்குறது, சூரியன் பார்க்குறது, நிறையா வந்து சன் எனர்ஜியை ஃபீல் பண்ணுறது, இல்லை நீங்கள் யூடியூப் திறந்தோடனே இல்லை டிவி திறந்தோடனே சூரியனுடைய படம், சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதற்கான அறிகுறியை உங்களிடம் காட்டிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இதெல்லாம் இந்த தடவை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது கிடைக்குது அப்படின்னா மக நட்சத்திரக்காரங்க கவலைப்பட வேணாம். உங்களுடைய ராசிநாதன் நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்கிறாரு, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரியா? மற்றபடி சூப்பராக இருக்குது மக நட்சத்திரக்காரங்களுக்கு. எல்லாவற்றிலும் கொஞ்சம் பொறுமை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொறுமையை கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் எல்லாமே குருவோட அருளால் சூப்பராக இருக்க போகுது.